பாபரை அசிங்கப்படுத்தினேனா? நடந்தது இதுதான். ஓப்பனாக பேசிய ஸ்மித், ஸ்டார்க் ஆதரவு. பிக் பாஷ் லீக் தொடரில் ஒட்டுமொத்த cricket உலகையும் திரும்பி பார்க்க வைத்த அந்த சிங்கிள் விவகாரம் குறித்து ஆஸ்திரேலிய வீரர் ஸ்டீவ் ஸ்மித் மௌனம் கலைத்துள்ளார். ஏன் பாபர் அசாமை சிங்கிள் ஓட விடாமல் தடுத்தேன் என்பதற்கான அதிரடி காரணத்தையும் அவர் விளக்கியுள்ளார். சிட்னி சிக்சர்ஸ் மற்றும் சிட்னி தண்டர் அணிகளுக்கு இடையே வெள்ளிக்கிழமை நடைபெற்ற போட்டியில் ஸ்டீவ் ஸ்மித் சிங்கிள் ஓட மறுத்ததும் அதனால் பாபர் அசாம் கடுப்பானதும் பெரிய விவாதமானது. போட்டி முடிந்த பிறகு சேனல் செவனுக்கு அளித்த பேட்டியில் ஸ்மித் தனது திட்டத்தை விவரித்தார். அது ஒரு திட்டமிட்ட முடிவு. பத்து ஓவர்கள் முடிந்தவுடனேயே பவர் சார்ஜ் எடுக்க சொல்லி பயிற்சியாளர்கள் கூறினர். ஆனால் நான் ஒரு ஓவர் பொறுத்திருக்க சொன்னேன். மைதானத்தின் ஒரு பக்கம் பவுண்டரி எல்லை மிகவும் சிறியதாக இருந்தது. அந்த பக்கம் சிக்சர் அடிப்பது எனக்கு எளிதாக இருக்கும் என்று நம்பினேன். அதனால்தான் பதினோராவது ஓவரின் கடைசி பந்து பாபர் அசாம் அடித்த போது நான் சிங்கிள் வேண்டாம் என்று தடுத்து ஸ்ட்ரைக்கை நானே வைத்துக் கொண்டேன். அந்த ஓவரில் எப்படியாவது முப்பது ரன்கள் அடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதிர்ஷ்டவசமாக முப்பத்தி இரண்டு ரன்கள் கிடைத்தது. அது நல்ல முடிவாக அமைந்தது என்று ஸ்மித் சிரித்துக் கொண்டே கூறினார். அதனால்தான் பதினோராவது ஓவரின் கடைசி பந்து பாபர் அசாம் அடித்த போது நான் சிங்கிள் வேண்டாம் என்று தடுத்து ஸ்ட்ரைக்கை நானே வைத்துக் கொண்டேன். அந்த ஓவரில் எப்படியாவது முப்பது ரன்கள் அடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதிர்ஷ்டவசமாக முப்பத்தி இரண்டு ரன்கள் கிடைத்தது. அது நல்ல முடிவாக அமைந்தது என்று ஸ்மித் சிரித்துக் கொண்டே கூறினார். ஸ்மித் தனது திட்டத்தை வெற்றிகரமாக முடித்தாலும் பாபர் அசாம் அதில் மகிழ்ச்சியாக இல்லை என்பதையும் ஸ்மித் ஒப்புக்கொண்டார். நான் சிங்கிள் வேண்டாம் என்று சொன்னது பாபர் அசாமுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்று நினைக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். உண்மையில் ஸ்மித் செய்த செயலால் அதிருப்தியடைந்த பாபர் அடுத்த ஓவரிலேயே கவனச்சிதறலால் நாற்பத்தி ஏழு ரன்களில் அவுட் ஆனார். வெளியேறும்போது பவுண்டரி குஷனை பேட்டால் அடித்து தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். இதற்கிடையே சக வீரரான மிட்செல் ஸ்டார்க் ஸ்டீவ் ஸ்மித்தின் செயலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். நான் அந்த சம்பவத்தை நேரில் பார்க்கவில்லை. ஆனால் இது டி டுவெண்டி cricket டின் ஒரு பகுதிதான். இது பேட்ஸ்மேனுக்கு குறிப்பிட்ட பவுலரை எதிர்கொள்வது எளிதாக இருக்கும் என்று தோன்றினால் ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பதில் தவறில்லை. ஸ்மித் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முப்பத்தி இரண்டு ரன்கள் அடித்தார். அது அணிக்கு தேவை என்று ஸ்டார்க் கூறினார். எது எப்படியோ ஸ்மித்தின் அந்த ஒரு முடிவு போட்டியின் போக்கையே மாற்றி சிட்னி சிக்சர்ஸ் அணிக்கு வெற்றியையும் ஸ்மித்துக்கு நாற்பத்தி இரண்டு பந்துகளில் ஒரு சதத்தையும் பரிசளித்தது.